தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு ஆணவ படுகொலை, Honor killing, justice for Kavin. என்ன ஜஸ்டிஸ்? அதான் கொலை பண்ணவன் போய் சரணடைஞ்சிட்டான். அவங்களுடைய பெற்றோர்களையும் ரெண்டு பேருமே காவல்துறை அதிகாரிகள், அவங்களையும் கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஜஸ்டிஸ் கேட்குறீங்க? இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை, சமுதாயம் சார்ந்த பிரச்சனை. இந்த தமிழ்நாடு, இந்த சமூகம் ஜஸ்டிஸ் எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? இது தொடர்ச்சியாக நடக்குது. இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி? இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு இது நம்ம வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம் பல ஆண்டுகளாக. ஏன் தீர்வு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நானும் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த காலத்துலலாம் யார் சார் ஜாதி பார்க்குறா அப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா? தயவு செஞ்சு அப்படி யாராவது உங்க கூட இருந்தாங்கன்னா அவங்க கூட இருந்து தள்ளி இருங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலைட் சாதி பார்க்கறவங்களா இருப்பாங்க. வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார அவ்வளோ வன்மங்கள் இருக்கும், அவ்வளோ விஷயங்கள் நோட் பண்ணுவாங்க. இருக்கிறதுலே ரொம்பவும் கீழ்த்தரமானவங்களும் அவங்க தான் இருப்பாங்க. அவங்க ஒரு சாதி பெருமையை வெளிப்படையாக ஒருத்தவன் பேசுகிறான்னா அவனை கூட நம்பி போயிடலாம். ஆனால் நான்லாம் சாதி பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் பார்த்தீங்களா, அவன் கூட மட்டும் நம்பி போயிடாதீங்க. Very very dangerous. அது யாராக இருந்தாலுமே சரி. இந்த தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஹானர் கில்லிங் பேர் பார்த்தீங்களா, ஹானர் கில்லிங். செய்யறதே ஒரு பித்தலாட்டம், ஒரு கோலத்தனம், அதில் என்ன ஹானர் வேண்டி கிடக்கு அப்படின்னு கேட்க தோணுது. இது வந்து ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளே வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளை வேற ஒரு சமூகம் சார்ந்தவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அப்போது அப்போ நடக்கும். இது இரண்டு விதமாக நடக்கும். ஸோ இதை வந்து எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பெரியாரிசம் பேசுகிறோம், அம்பேத்கரிசம் பேசுகிறோம், மார்க்கிசம் பேசுகிறோம் அப்படின்னு நம்ம சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ பெரிய அறிவு ஜீவிகளாக எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டோம்ப்பா, நாங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பெரிய ஆட்கள், நாங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு மெச்சூராக வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு பொய் பிம்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு உலகத்தில், ஒரு ஊரில், ஒரு நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அஜித்குமாரோடைய லாக்அப் டெத், அதுக்கு குரல் கொடுத்த பாதிக்கு மேற்பட்டவர்கள் இதை பற்றி பேசவே இல்லை. இதை பற்றி பேச மறுக்கிறாங்க, பேச பயப்படுறாங்க. ஸோ அப்போது இதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய போராளிகள், இங்கே இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நான் வந்து ஒரு சோசியலிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமே பொய் போர்வையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொய் போராளிகளாக இருக்காங்க எல்லாருமே. ஏன் இதை பற்றி பேச மறுக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ளேயும் ஒரு சாதிய உள்ளுணர்வு இருக்கும் இல்லைங்களா?
இப்போது இந்த கவின்குமாரோட விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட் சார்ந்தவர். ஸோ அவருக்கும் அவங்களுடைய கல்லூரி ஸ்கூல்லேருந்தே படிக்கிறாங்களா அந்த அந்த அதாவது கொலை பண்ணிட்டு சரண்டர் ஆனாங்க இல்லைங்களா, அந்த சுஜித் அப்படிங்கிறவன் அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இந்த மாதிரி வந்து என்னுடைய அக்கா வந்து இந்த மாதிரி ஷெட்யூல் காஸ்ட் பையனை லவ் பண்ணுறாங்க, எனக்கு பிடிக்கல. ஸ்கூல்ல இருந்தே வந்து ஸ்கூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஸ்கூலுக்கு அப்புறம் கல்லூரி போகும்பொழுது ரெண்டு பேத்துக்கும் அந்த அந்த நட்பு வந்து காலரா காதலாக மலருது. நான் அப்பயும் சொல்லி நான் அப்பயிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவும் கேட்கல, அந்த பையனும் கேட்கல. அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் படிக்கிறாங்க, சித்தா மருத்துவம். ஸோ அதே பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் வந்து சித்தா மருத்துவம் இப்போ டாக்டராக ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பையன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சொல்லியும் கேட்காம இவங்களுடைய உறவினர்கள் யார் யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை அவங்க எல்லாத்தையுமே வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்காகவே கூட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எனக்கு அது பிடிக்கல, ஸோ எனக்கு அது விருப்பம் இல்லாமல் நான் வந்து இதை செஞ்சேன் அப்படின்னு வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா கவின்குமார் ஒரு twenty eight year year old, அவர் ஐடி ஊழியர், நல்லா சம்பாதிக்கிறார், அவங்க குடும்பம் பெரிய குடும்பம் அப்படின்னு அவங்களுடைய சம் சொந்தக்காரவங்க ச அவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே மீடியாக்களை பேசுகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய அப்பா அம்மாக்கள் இரண்டு பேருமே வந்து காவல்துறை அதிகாரிகள். ரெண்டு பேரும் படித்து தான் காவல்துறைக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்போது அந்த படித்து காவல்துறை அதிகாரியாக போனவங்க அவங்களுடைய பையனை எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க. ஒரு சாதி வெறி பிடிச்ச ஒரு கீழ்த்தரமான ஒரு ஜென்மமாக வளர்த்துருக்காங்க. எந்த சமூகத்திலும் எந்த சமூகத்திலுமே சாதி வெறி இருந்தாலுமே அது வந்து ரொம்ப ஆபத்தானது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, பட்டியல் இனத்தை ஷெட்யூல் காஸ்ட். இந்த ஷெட்யூல் காஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை இருக்குது, அதுலேயுமே நிறைய சாதி பாகுபாடுகள் பார்ப்பாங்க. அப்போது இங்கே எல்லாத்துலேயுமே நீங்கள் எந்த கேஸ்ட் எடுத்தாலுமே அங்கே உட்பிரிவு இருக்கும், அந்த உட்பிரிவுகள் எல்லாமே சாதி பாகுபாடு பார்ப்பாங்க. இப்போ சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு, அண்ணா நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு, கலைஞர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய அம்பேத்கரிசம் பேசுகிறோம், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சாதியை கடந்து பார்க்கணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஒரு ரேஞ்சில் இருக்குது வட மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே தான் இதே மாதிரி சம்பவம் நடக்குது. அப்போ இங்கே ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் இவங்க, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, என்ன ஜஸ்டிஸ் அந்த பையனுக்கு, அந்த இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பையன் கவின்குமாருக்கும் சரி, இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்களும் சரி, இதுக்கப்புறம் யாரும் பாதிக்கக்கூடாது அப்படின்னா என்ன ஜஸ்டிஸ் அப்படின்னா, முதல்ல இங்கே ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள், ஆட்சி செய்கிறவங்க, ஆட்சி செய்து முடித்தவர்கள், ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சாதிய மனப்பான்மை, சாதி பெருமையை ஒழிக்கணும்.
இவங்க இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும்பான்மை என்ன பண்ணுவாங்கன்னா, சாதியை வச்சு தான் அரசியலே பண்ணுவாங்க. இவங்க ஓட் பேங்க் தான் இவங்களுடைய கணக்குலேஷனே. இவங்களுக்கு தேவை எல்லாருமே சாதிய உணர்வோடு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம வெற்றி பெற முடியும். அப்படி இருந்தால் அந்த இவங்களை பிரித்து வச்சா மட்டும்தான் நம்ம வந்து எப்பவுமே வந்து ஆண்டுகிட்டே இருக்க முடியும், சுரண்டி சுரண்டி சாப்பிட்டுட்டே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. அப்போ இதை மாற்ற வேண்டிய கடமை யாருக்கு இருந்திருக்கணும்? ஆட்சி செய்தவர்களுக்கும், ஆட்சி செய்கிறவர்களுக்கும், ஆட்சி செய்ய போறேன்னு சொல்றவங்களுக்கும் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ அவங்க யாருமே அப்படி இல்லை. அப்போ மக்கள் நம்ம வந்து படிச்சிட்டோம், நம்ம வந்து பெரிய பெரிய இடத்துல ஒர்க் பண்ணுறோம், நிறைய பேர்த்த பழகுறோம், எல்லாம் ஓகே. ஆனால் இந்த காதல் திருமணம் அப்படின்னு வரும்போது மட்டும் நான் என்னுடைய சொந்த செலவுலேயே, என்னோட சொந்த சொந்தத்திலே பார்க்குறேன், இந்த கிளையிலே பார்க்குறேன், இந்த ரூட்லேயே பார்க்குறேன் அப்படிம்பாங்க. இதனால தான் நிறைய இளைஞர்கள், நிறைய மான நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள் திருமணமாகாமல் முப்பத்தைந்து வயது நாற்பது வயது ஆகியும் திருமணமாகாமல் வீட்டிலே இருக்கிறதுக்கு காரணம் இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஓகே, காதல் பண்ணால் என்ன, அதுவும் ஒரு உணர்வு தான் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கும். இவங்க காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு அப்பா அம்மா சொன்னோம் இல்லைங்களா, இரண்டு பேருமே காவல்துறை அதிகாரிகள். அப்போ அவங்க அவங்க பையனை எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க, ஒரு சாதி வெறி பிடிச்ச மிருகமாக வளர்த்துருந்துருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர் முதல்ல இந்த சாதியை பார்த்து ஒருத்தவங்களை கொலை பண்ணிட்டு உள்ளே போகிறவங்கள பெரிய ஹீரோவாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கள முதல்ல இதை வந்து அதுக்கு ஒரு முடிவு கட்டணும். சாதியை வச்சு அரசியல் பண்ணுற எல்லாருமே நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தானவர்கள். இந்த பிரிவினைவாதம் பண்ணுவாங்க, மொழி பிரிவினைவாதம், சாதி பிரிவினைவாதம், மத பிரிவினைவாதம், இது மூணுல எது பண்ணாலுமே அவங்க கிட்ட நீங்கள் விலகியே இருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க இந்த மூணு பேருமே. இதனால யார் ரொம்ப ஆபத்தா, யார் ரொம்ப வந்து பயனடைவாங்க அப்படின்னா, இதை வச்சு அரசியல் பண்றாங்க தெரியுமா, அவனு தான் பயனடைவாங்க. அவனும் வேலைக்கு போக மாட்டாங்க, அவங்க வந்து எந்த விஷயம் பண்ண மாட்டாங்க. ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணால் காசு வரும், அதை வச்சு வீட்டு வாடகை கொடுத்துக்கலாம், சம்பாரிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், நம்ம பெருசு பெருசாக சொகுசு கார் வாங்கிக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை நல்லா சகஜோதியாக இருக்கும். ஆனால் அவன் நம்பி பின்னாடி போகிறான் பார்த்தீங்களா, அவனுடைய குடும்பம் எல்லாமே அழிஞ்சிரும். அழிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு, அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதுக்கப்புறமும் அப்படி தான் நடக்கும். இதை மூணு வச்சு பிரிவினவாதம் பண்ணுற எல்லாருமே நல்லா இருப்பான். ஆனால் அவன் நம்பி பின்னாடி போகிற அவனுடைய ஃபேமிலி, அவன் அவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் இருப்பான். இதை வேணால் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை ஏன் நம்ம இவ்வளோ இன்டெப்த்தாக பேசணும் அப்படின்னா, கண்டிப்பாக இதுதான் இப்போ நம்ம பேசக்கூடிய வேலை. இந்த மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தூத்துக்குடியில் நடந்த ஆணவ படுகொலையா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி ஒன்று வைக்கிறாங்க. அதை வந்து அவங்களுக்கால அந்த ஹானர் கில்லிங் மென்ஷன் பண்ணக்கூட அவங்களால தைரியம் கிடையாது மீடியாக்களுக்கு. அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய மீடியாக்கள் இங்கே இருக்குது. அப்போது இந்த விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இதை பற்றி பேசவே கூடாது, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இதை பற்றி பார்க்கவே கூடாது.
அப்படிலாம் கடந்து போகாம கண்டிப்பா இதை பத்தி பேசணும். பள்ளிகள்ல இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள், கல்லூரியில் இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள், மாணவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள், இது எல்லாத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னா மனதளவுல மாற்றம் வரணும். மனதளவுல மாற்றம் எப்ப வரும்னா, எல்லா சாதியில சேர்ந்த இளைஞர்களுமே நம்ம சாதி பெரிய சாதி அப்படின்னு நினைக்காம எல்லாருமே மனிதர்கள் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் வரணும். முதல்ல அதுக்கு நம்ம மொழியால ஒன்னா இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. யாரா இருந்தாலுமே ஒரு மனிதன் தானே. அவன் எந்த மொழி பேசினா என்ன மனிதன், அவன் எந்த சாமி கும்பிட்டா என்ன அவனும் மனிதன், அவன் எந்த சாதி சேர்ந்தாலும் அவனும் மனிதன் தானே. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே கடவுள் படைச்சிருக்காரு அப்படிங்கிற பார்வையில பார்க்கறதுக்கு இங்க ஒரு சில பேர் தயங்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா, அது இது மாதிரி கீழ்த்தரமான இந்த மாதிரி மனநிலை உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்காலத்துக்கு கொண்டும் திருந்த மாட்டாங்க. அதாவது ஒரு fifty year fifty year age above உள்ளவங்க எல்லாம் சொல்கிறேன் நான். பட் இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப ஆழமாக ஊறி போயிருக்கு. ஒரு நைன்டிஸில் இருந்த அளவுக்கு இப்போ வந்து அந்த தாக்கம் உண்டாயிருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் இந்த சோஷியல் மீடியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களும் சினிமாவும் ஒரு முக்கிய காரணம். தான் சாதியை பெருமை பேசுறது, நான் என் சாதி தான் உயர்ந்தது அப்படின்னு காட்டுறது அப்படின்னு இந்த சினிமாவோட சாதியை பேசுறது, உயர்த்தி பிடிக்கிறது அப்படின்னு இந்த விஷயம் எல்லாமே இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதனோட வெளிப்பாடுகள் தான் தூத்துக்குடி போன்ற சம்பவங்கள், கவின்குமார் போன்ற அந்த படுகொலை நடக்கிறதெல்லாம் காரணமாக இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா மனநிலை மாற்றம் வரணும். இந்த மனநிலை மாற்றத்தை எப்படி உருவாக்கணும் அப்படின்னா பள்ளி கல்லூரியிலிருந்தே உருவாக்கணும். ஸோ அங்கிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியும் சமத்துவத்தையும் சொல்லி கொடுக்கணும். பெயரளவில் தாங்க இன்னும் நம்ம ஊரில் இருக்குது இந்த சமூக நீதியும் சமத்துவமும். பெயரளவில் தான் எல்லாமே இருக்குது. பெரியாரை வச்சு எல்லாம் இங்கே அரசியல் தான் பண்ணுறாங்களே தவிர பெரியாருடைய கொள்கைகளை யாரும் போய் போய் யாரும் எடுத்து சொல்கிறது கிடையாது. பெரியாருடைய கொள்கை, பெரியாருடைய பேனர் போட்டுட்டு பெரியாரை பற்றி பேசாமல் அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக மற்ற கட்சி தலைவரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிற வரைக்கும் பெரியாரோட கொள்கை பேசி கொண்டு சேர்க்கவும் முடியாது. பெரியாரை பற்றி இங்கே வந்து அரசியல் மட்டும்தான் பண்ணுறாங்களே தவிர ஆனால் பெரியாரோட கொள்கை யாரும் இங்கே வந்து இங்கே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வழிநடத்த மாட்டாங்க. ஒவ்வொரு தலைவர்களுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு உண்மையான கொள்கைகள் இருக்கும். அதை முதல்ல அவங்க ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த நாடு கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். இந்த சாதியெல்லாம் ஒழியுமா, இதெல்லாம் ஒழிச்சு கட்டணுமானா ஒழியும், ஒழிச்சு கட்ட முடியும். அதுக்கு ஒரு நல்ல தலைவர்கள் தேவை நம்ம நாட்டுக்கு. இதனால் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு அந்த மாதிரி ஒரு தலைவர்கள் இருந்தாங்கன்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க? அப்போ அவங்களாம் வந்து பண்ணவே இல்லைன்னா, இப்போ இருந்தாங்க, ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க கிரியேட் பண்ணாங்க, அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டோம். அதை அதை அடுத்தடுத்து வர தலைவர்கள் யாருமே வந்து அதை வச்சு ஆதாயம் தான் தேடினாங்களே தவிர, அதை வச்சு அரசியல் தான் பண்ணாங்களே தவிர அதை டீச் பண்ண மறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி இப்போ கட்சி தொடங்கியிருக்கிற விஜய் முதற்கொண்டு எல்லாருமே இதை வந்து பேசணும்.
அப்படிங்கிறது தான் இங்கே நம்மளுடைய வேண்டுகோள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் பேசுகிறாங்க, யாரெல்லாம் பேச மாட்டாங்க, இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய டேக்லைன்லாம் போடுறாங்க, அவங்களுடைய டேக் கட்சி டேக்லைன்லேயே எல்லாரும் எல்லாம் சமம் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் நானும் சொல்கிறேன், மனிதராக பிறந்த எல்லாருமே ஒரு சமம் தான். அது எப்போ நம்ம புரிஞ்சுக்க போகிறோமோ அப்போ தான் அந்த மனித குலமே தப்பிக்கும். அப்படி இல்லைன்னா காப்பாற்ற யாரும் வர முடியாது. நம்மளே நம்ம தலையில் மண்ணவாரி போட்டு அழிஞ்சிட வேண்டியதுதான். கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் கருத்து மற்றவர்கள் பார்த்து படித்து தெரிஞ்சவர்களுக்கு கண்ணியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நானும் vishal Saravanan. நன்றி, வணக்கம்.